வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு மருத்துவர் இரவு நேரத்தில் ஒரு 11 மணிக்கு வரக்கூடிய ப்ரோக்ராமில் வந்து பேசுவார். அவர் வாலிபர்களுக்கான ப்ரோக்ராம் அது. அதில் அந்த வாலிபர்களுக்கு அவர் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்துட்ருப்பார். எப்படி கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தவறான பாதைகள்லாம் போகாதீங்க, வாழ்க்கை வீணாக போயிடும், சீரழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பார். திடீர்னு அவர் வந்துட்டு கொஞ்சம் கோபமாக ரைஸ் ஆகி பயங்கரமாக கத்த ஆரம்பித்து திட்ட ஆரம்பிச்சிருவார். கெட்டு போகாதீங்கடா, வீணாக போகாதீங்கடா, ஏன்டா இந்த மாதிரி வந்து வீணான பாதையில் போயிட்டு அழிஞ்சு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர அக்ரெசிவான கோபத்தில் போயிட்டு பேச ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி இந்த ஃபேக்கான ஒரு சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. Professor Nifty அப்படிங்கிற பேரில் என்னுடைய புகைப்படத்தையே வச்சு இந்த மாதிரி இந்த ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமான சில ஸ்கீமெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி இவ்வளோ லட்சங்களை கொடுங்க, அந்த லட்சங்களை வச்சு நாங்கள் உங்களுக்கு பல லட்சங்களாக மாற்றி உங்களுக்கு மாதம் மாதம், வாரம் வாரம், தினம் தினம், மணிக்கு ஒரு தடவை பணம் தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசை வார்த்தையெல்லாம் தூண்டி விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய பல நபர்கள் அதிலிருந்து தப்பிச்சு இதெல்லாம் வந்து மோசமான ஏமாத்து வேலை அப்படிங்கிறது புரிஞ்சு வந்துடுறாங்க பெரும்பாலும். மற்ற சிலர் அதில் போய் ஏமாந்து அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. நானும் இந்த சோஷியல் மீடியா பக்கங்களில் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் இதை பற்றி. அந்த மாதிரியான ஏமாத்து வேலையில் மாட்டி உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை வீண் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத அப்பப்போ பேசிகிட்டு தான் இருக்கேன். அதையும் தாண்டி ஏமாற போகிறவங்க இல்லை ஏமாந்து போனவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே நம்ம பக்கத்தில் வந்துட்டு நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பேஜில் வந்துட்டு ஃப்ராடு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணும்போது எனக்கு கோபம் வர்றதில்ல, அவங்க மேலே வந்துட்டு பரிதாபமும் ஏக்கமும் தான் வருது. ஏன் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ட்ராப்பில் போய் மாட்டினாங்க அப்படின்ட்டு. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, திறந்து கிடக்கிற கோவிலில் கூட்டத்தை காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மூடி கிடக்கிற ஜெயிலில் போய் உட்காந்துருப்பான் எல்லா தப்பு வேலையும் செஞ்சுட்டு. அந்த மாதிரி இருக்குது இந்த கதை. ஆக Professor Nifty அப்படிங்கிற பேரில் எந்த ஒரு Telegram சேனலும் நான் ரன் பண்ண கிடையாது. போலியான நபர்களால் ஏமாற்றும் நோக்கத்தில் நடத்தப்படும் அந்த சேனலில் போய் யாரும் மாட்டிட்டு முழிக்காதீங்க. கூடவே நீங்கள் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் சில விஷயங்களை கற்றுக்கிற நோக்கத்துக்காக நான் ஒரு Telegram channel open பண்ணியிருக்கேன், லான்ச் பண்ணியிருக்கேன். அது ஒரு 10 days before launch பண்ணியாச்சு. அந்த சேனலுடைய பேர் வந்துட்டு Smart Mind Nifty. அதோடைய லிங்க்கும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கங்க. அதில் எந்த ஒரு trading tips, investing tips எதுவுமே கொடுக்கப்பட மாட்டாது. கற்றுக்கொள்ளும் நோக்கத்தில் என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவையோ, சிந்திக்கும் நோக்கத்தில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை மட்டுமே அங்கு பகிரப்படும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன்.
பங்குச்சந்தைக்குள்ளே வந்து சரியான விஷயங்களை தெரிஞ்சுக்காம, எந்த நேரத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்காம பணத்தை இழந்துட்டு போகக்கூடிய நபர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இவங்க முன்னாடி சொன்ன நபர்களை காட்டிலும் மேலானவங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இவங்க முயற்சியாவது செஞ்சு அந்த பணத்தை இழந்துட்டு போகிறாங்க. அவங்க பேராசையில் போயிட்டு பணத்தை மொத்தமாக கொடுத்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு போகக்கூடிய நபர்கள். சொல்லப்போனால் அவங்கள வந்துட்டு இந்த இப்போ சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியோட கம்பேர் பண்ண முடியாது. பட் இவங்க மாதம் மாதம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொஞ்சத்தையோ இல்லை முழுசாவோ கொண்டு வந்து ஏதாவது ஒரு ட்ரையல் பார்த்து, இந்த தடவை நம்ம வந்துட்டு ஒரு பணத்தை சம்பாரித்து இந்த கடனை வந்து நம்ம அடைச்சிட மாட்டோமா, இந்த இஎம்ஐயை கட்டிட மாட்டோமா, ஸ்கூல் ஃபீஸ்க்கு வந்துட்டு பணத்தை கொஞ்சம் தேத்திட மாட்டோமா, காலேஜ் ஃபீஸு கொஞ்சம் தேத்திட மாட்டோமா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. பட் ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுட்டு பண்ணும்போது அவங்களுக்கு வந்துட்டு சரியான முறையில் ரிசல்ட்ஸ் கொடுக்காம போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா கமிட்மெண்ட் அப்படின்னு இருக்கும்பொழுது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்துடுது. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அது க்ரீட் ஃபேக்டராக மாறிடும். இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட்ஸை கொடுக்கும்போது அவங்களும் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுதான் செபியும் சொல்லியிருக்கு. அப்போது சரியான விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க குறிப்பிட்ட சில இழப்புகளுக்கு பிறகு. ஏன்னா பங்குச்சந்தை அப்படிங்கிறது சாதாரணமாக போகிற போக்கில் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற பிஸ்னஸ் கிடையாது. இது கம்ப்ளீட்டாக மென்டல் பிஸ்னஸ், மைண்டை பேஸ் பண்ணது, மென்டல் psychology அப்படின்னு சொல்லலாம். Greed factor and fear factor இதெல்லாம் வந்துட்டு ஓவர் கம் பண்ணி நம்மளுடைய எஃபிஷியன்சியை இன்க்ரீஸ் பண்ணணும். அண்டு ஃபியர் ஃபேக்டர் வந்துட்டு எந்த மாதிரி வந்துட்டு அவாய்ட் பண்ணணும், அண்டு இந்த க்ரீட் ஃபேக்டரை என்ன மாதிரியான ப்ராக்டிஸில் வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளுடைய லாஸ் மேக்கிங் ட்ரேட்ஸை என்ன மாதிரி ப்ராஃபிட்டபுளாக மாற்றணும், அண்ட் ப்ராஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய ட்ரேட்ஸை எப்படி என்ஹான்ஸ் பண்ணி அந்த ப்ராஃபிட்டை இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பல பயிற்சிகளை மேற்கொண்டால் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த மாதிரியான பயிற்சிகளை மேற்கொள்ளாமல் மாதம் மாதம் வரக்கூடிய மாத சம்பளத்தில் ஒரு பாதியவோ அல்லது முழுசாவோ கொண்டு வந்து பங்குச்சந்தையில் தொலைச்சிட்டு போவாங்க. ஒவ்வொரு முறையும் அதில் வந்துட்டு அந்த கேட்டகரியிலே நம்ம வந்துட்டு ரெண்டு பிரிவாக நம்ம பிரிக்க முடியும். ஒரு கேட்டகரி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொண்டு வரக்கூடிய பணத்தை ட்ரையல் பார்த்து இழந்து விட்டு அப்புறம் எந்த விஷயத்துக்காக அவங்க சம்பாதிக்க வந்தாங்களோ அதுக்கான கடனையும் கட்டுவாங்க, அந்த சம்பள பணம் போனதையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இது ஒரு கேட்டகரி. திரும்ப அடுத்த மாதம் வருவாங்க. பட் அந்த இன்பிட்வீன் கேப்பில் எதனால் அது மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செல்ஃப் அசஸ்மெண்ட்டாவது செய்வாங்க. அவங்க வந்து ஒரு கேட்டகரி. அதுக்கடுத்த மாதம் வரும்போது திரும்ப வந்துட்டு சில விஷயங்களை கற்றுக்குவாங்க. Which means சில இழப்புகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் அது தொடர்கதையாக நடக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பீரியட் வந்துட்டு கேப் கொடுப்பாங்க. திரும்ப வந்துட்டு இல்லை இந்த முறை வந்து நான் வேறு மாதிரி வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி வேறு மாதிரி வந்து சில விஷயங்களை செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அது சில பலன்களையும் கொடுக்கும், சில நேரம் வந்து பலன் அளிக்காமலும் போகும். நெட்டாக பார்க்கும் பொழுது எண்ட் ஆஃப் the டே அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுது அங்கே அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக நெகட்டிவான்னு பார்த்தா மோஸ்ட் ஆஃப் the traders அங்கே நெகட்டிவில் தான் வந்து நிற்கிறாங்க.
கடைசியாக எந்த இடத்துல போய் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அந்த தனிப்பட்ட நபர். அப்போது தன்னை சரிப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க ஒரு கட்டத்துக்கு வந்து புரிஞ்சுக்குவாங்க. அதில் முக்கியமாக தேவையான விஷயம் வந்துட்டு trading psychology அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டில் ரொம்ப நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். மென்டல் பிஸ்னஸ், மைண்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அடுத்து இன்னொரு கேட்டகரி இருக்காங்க. அதாவது பங்குச்சந்தைக்குள்ளே வந்து அவங்களும் இழப்புகளை சந்திச்சுட்டு போகக்கூடிய ஆட்கள் தான். அவங்க எந்த கேட்டகரிக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா, முதல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய பர்சனாவது கொஞ்சம் செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணி தன்னைத்தானே சீர்படுத்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் செஞ்சு கொஞ்சமாவது முயற்சி பண்ணும்பொழுது அதுக்கான பலன்களையாவது பார்க்க செய்வாங்க. ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியில் இருக்கவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரொம்பவும் மோசமானவங்க, அதிபயங்கரமானவங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, they are gamblers அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்ன காரணம்? அவங்க கொண்டு வரக்கூடிய காசை கொண்டு வந்து 3 நாளில் அதிகபட்சம் 5 நாளில் தொலைச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த மாத சம்பளத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வரும்பொழுது திரும்ப கொண்டு வந்து அதே மாதிரி 3 நாள்லையோ இல்லை ஒரு வாரமோ வச்சுருந்து அந்த பணத்தை தொலைச்சிட்டு போவாங்க. திரும்ப 3வது மாதமும் வருவாங்க. ஏதோ ஒரு முறை 2 முறை அவங்க ஒரு ஃப்ளூக்கில் ஒரு லாபம் பண்ணக்கூடிய ஒரு ட்ரேட்ஸ் அவங்க எடுத்திருந்திருப்பாங்க. அவங்களும் வந்து கொஞ்ச நாள் சஸ்டெயின் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு தோரணையில் இருக்கும்போது, which means ஒரு வாரங்கிறது வந்துட்டு ஒரு 10 நாள் எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கும். அடுத்து 11வது நாள் மொத்தமாக அந்த பணத்தையும் விட்டுட்டு போவாங்க. இவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, they are gamblers அப்படின்ற. காரணம் என்னென்னா, முதல் கேட்டகரியில் இருக்கவங்களாவது செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணி தன்னைத்தானே சீர்படுத்தி கொள்கிறார்கள். இவங்க எதை பற்றியும் கவலை இல்லை. அவங்க மாதம் வருமானம் வருது, கொண்டு வந்து இங்கே போடணும். அதுக்கு இப்போ அந்த பழைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டல் லாட்ரின்னு ஒன்று இருக்கும். சுரண்டல் லாட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை லாட்ரின்னு சொல்லுவாங்க. 1 ரூபாய்க்கு கிடைக்கும் லாட்ரி சீட்டு, 10 ரூபாய்க்கு கிடைக்கும் லாட்ரி சீட்டு, 100 ரூபாய்க்கு கிடைக்கும். அது அதிர்ஷ்டத்தை நம்பி எனக்கு ஒரு லக் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதில் அறிவுபூர்வமான காரணங்களும் வச்சுக்குவாங்க, சில நேரம் முட்டாள்தனமான காரணங்களையும் வச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்கள பார்க்கும் பொழுது பரிதாபம் ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் கோபமும் வரும். காரணம் என்னென்னா, இதுதான் உனக்கு செட் ஆகலையே, உன்னுடைய மென்டாலிட்டிக்கு இது செட் ஆகலையே, அப்புறம் ஏன் அதில் வந்து விழுந்து கிடக்கிற? சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது, சம்பாதிக்கிறதுக்கு இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது அதை சரியான முறையில் பயன்படுத்திட்டு போகலாம். அப்படி இல்லையா மாதம் மாதம் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போகிறத வந்து ஒரு பழக்கமாக வச்சுருந்தா that is addiction, dopamine. அதுக்கு பதிலாக வந்துட்டு எவ்வளவோ வந்துட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க ப்ராடக்ட்ஸு. ஆர்பிஐயுடைய அப்ரூவலில், செபியுடைய இதில் எல்லாம் வரக்கூடிய இதெல்லாம் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதில் கொண்டு போய் போட்டுட்டு அதில் வரக்கூடிய அந்த நல்ல ரிட்டர்ன்ஸை அவங்க எடுத்து பயன்படுத்திட்டு கொண்டு போகலாம். அவங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் இருக்கும். கொண்டு வந்து மாதம் மாதம் கொண்டு வந்து தொலைச்சிட்டு எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. So they are just gamblers. அவங்க அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடிய பர்சன் பங்குச்சந்தையை தவிர்த்துட்டு அவங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்களை அவங்க ரசிக்க செய்யலாம். வரக்கூடிய எக்ஸஸ் ஃபண்டை அழகாக பேங்க்கில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணிவிட்டு, ரெக்கரிங் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட் இங்கே கொண்டு வந்து தொலைச்சிட்டு போகிறதுக்கு வந்துட்டு வங்கிகளை டெபாசிட் பண்ணி அதில் வரக்கூடிய வட்டியாவது வாங்கிடலாம்ல. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், எஸ்ஐபி அதுவும் செபி ரிஜிஸ்டர்டு ப்ராக்டிஸ்னர்கிட்ட அப்ரூவலாக, ஐ மீன் அவங்க மூலியமாக போயிட்டு ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ண செஞ்சு அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை பார்த்துட்டு போகலாம். வாழ்க்கையில் நிம்மதியாவது மிஞ்சி இருக்கும். ஸோ இந்த கேட்டகரி முதல் கேட்டகரிக்கு சமமானவங்க. முதல் கேட்டகரி பேராசையில் கொண்டு போய் ஐ மீன் முதல் கேட்டகரி நான் சொல்ல வர்றது வந்து முதல்ல சொன்ன அந்த பேராசையில் போயிட்டு ஃபேக்கான சேனலில் போய் தொலைக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அந்த கேட்டகரி. ஸோ அந்த பர்சனோட இவங்களும் வந்து மேட்ச் ஆவாங்க. இந்த இடையில இன்பிட்வீனில் சொன்னவங்க வந்து அவங்களும் மந்த்லி வரக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் அவங்க கொஞ்சமாவது செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி யோசிச்சாங்கன்னா நம்ம அடுத்து என்ன செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் முயற்சி செஞ்சு அவங்களுடைய எஃபிஷியன்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண செய்வாங்க. அது ப்ராக்ரஸில் வரும்போது அவங்கக்கிட்ட கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் ஆகும். கான்ஃபிடென்ஸ் வந்து வரும் பொழுது அது ரியாலிட்டியில் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக வரும். ஸோ இந்த இடத்துல நம்ம 3 பேர்த்த நம்ம பேசியிருக்கோம். ஒன்று, இந்த உள்ள அஃபிஷியலாக உள்ள நுழையாமல் வெளியில் இருக்கிற ஆட்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய அந்த பேராசை நபர்கள், அது முதல்ல வரக்கூடிய ஒரு விஷயமா பேசணும். ரெண்டாவது, மாதம் மாதம் கொண்டு வந்து பணத்தை இழந்து விட்டு செல்லும் நபர்கள், அவங்க கொஞ்சமாவது சுய பரிசோதனை செஞ்சு தன்னைத்தானே சீர்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள், இவங்க ரொம்பவும் மேலானவங்க. அதுக்கடுத்து மூணாவது வரக்கூடியவங்க தான் என்னதான் செய்கிறேங்கிறதே தெரியாமல் கொண்டு வந்த பணத்தை மொத்தமாக கொண்டு போய் வாரம் வாரம் மாதம் மாதம் எப்பெல்லாம் கையில் பணம் கிடைக்குதோ, 5,000 கிடைக்குது, 10,000 கிடைக்குது, 50,000 கிடைக்குது, 1 lakh கிடைக்குது, இல்லையா பணம் இல்லையா, சரி அந்த இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், அதுக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு நம்ம எதாவது வாங்க முடியுமா, இல்லை ஜுவல் இருக்குது அதில் எதாவது வாங்க முடியுமா, இல்லை ஏற்கனவே டெபாசிட் பண்ணி வச்சுருக்கோம் குழந்தைகளுக்கு கூட எதிர்காலத்துக்காக அதில் கொஞ்சம் பிரேக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இந்த மாதிரியான முட்டாள்தனமான முடிவுகளுக்கு போயிட்டு பணத்தை இழந்துட்டு குடும்பத்தோடு சேர்ந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்களை வந்து கேம்பிளர்ஸ்ன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? இது வரைக்கும் பேசியிருந்த இந்த கேட்டகரியிலலாம் இல்லாத இன்னொரு சில நபர்களும் இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதிகப்படியான நேரத்தை அவங்களுடைய அனாலிசிஸ், ரிசர்ச் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் தோல்விகளை சந்தித்த பிறகு அல்லது பெரிய தோல்விகளையும் சந்தித்த பிறகு இதில் சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் அவங்களுடைய இன்புட்ஸ், அதாவது டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத அதிகப்படுத்துவாங்க. ரொம்ப எஃபிஷியண்ட்டாக அதை ப்ரொடக்டிவாக வந்துட்டு பயன்படுத்த செய்வாங்க. நிதானமும் பொறுமையும் அவங்களுக்குள்ள நிறைய வரும். அதை வந்து சில இழப்புகளை சந்திக்கும் பொழுது அந்த நிதானமும் பொறுமையும் ரொம்ப அதிகமாக கூடவும் செய்யும். அது ரொம்ப நல்ல விஷயம். வெறும் வெற்றி மட்டுமே கிடச்சிட்டு இருக்குன்னா அப்போ வந்து அதோடைய உண்மையான வெற்றியின் அர்த்தம் என்னங்கிறது தெரியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பங்குச்சந்தையை ரொம்ப ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ இடையில வரக்கூடிய சில தோல்விகள் அந்த வெற்றியை பிரதானப்படுத்தி காட்டும். வெற்றி மட்டுமே இருந்தால் அது வந்து பெருசாக தெரியாது. இடையில சின்ன சின்னதாக வரக்கூடிய தோல்விகள் அந்த வெற்றியை வந்து பிரதானப்படுத்தி காட்டும். ரொம்ப ஆக்கப்பூர்வமாக அவங்க சில விஷயங்களை தெரிஞ்சுட்டு தன்னைத்தானே ரொம்ப அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து சீர்படுத்திட்டு, மென்டல் பிஸ்னஸ்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ மைண்ட் கண்ட்ரோல் அண்டு இந்த பேலன்ஸ்டு ட்ரேடர் அப்படிங்கிற மாதிரியான அப்ரோச்சில் எல்லாம் தன்னை எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பயன்படுத்தி முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறத அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்குடைய பழக்க வழக்கங்களை மாற்றும் முயற்சியில் இருப்பாங்க. டெக்னிக்கலாக மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணுற விதத்தை மாற்றக்கூடிய முயற்சியில் இருப்பாங்க. அதை பரிசோதனை செய்யவும் செய்வாங்க. அளவான பணத்தை வச்சு, அதுவும் சேஃப்டி மெஷர்ஸை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பண்ணுவாங்க. இவங்க ஆக்கப்பூர்வமான பாதையில் பயணிக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். தோல்விகளை சந்திக்காத ட்ரேடர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி யாரும் இருக்கவே கிடையாது. எல்லா ட்ரேடர்ஸும் தோல்விகளை சந்திச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனால் தோல்விகளை சந்தித்த பிறகு அந்த தோல்விகள் தரக்கூடிய பாடத்திலேருந்து நம்ம என்ன கற்றுட்டோம், அது சொன்ன விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம கேட்டிருக்கோம், அதுலேருந்து என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம், அதை திரும்ப நம்ம அந்த ட்ரேடிங்கில் இருக்கும் பொழுது அதை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வராமல் இருக்கோம், திரும்ப இந்த எமோஷன்ஸுடைய அந்த எமோஷன்ஸுடைய தீவிர தாக்குதலுக்கு பலியாடாகாமல் நம்ம இருக்கோமா அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு அந்த பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு மாறும், மாற்றங்களையும் கொடுக்கும். அந்த மாற்றம் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஆர்கானிக்காக பார்க்கும் பொழுது அது ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸை ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கொடுக்கும். இதுதான் வந்துட்டு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதுதான் வெற்றிக்கான வழி. தோல்விகள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது, யாரும் மறுக்கவும் முடியாது. தோல்விகள் இருக்கத்தான் செய்யும். தோல்விகளிலிருந்து வெற்றிகளை மாற்றக்கூடிய விஷயங்கள் தான் வந்துட்டு அந்த சக்ஸஸ் பண்ணக்கூடிய நபர்கள் செய்வாங்க. அந்த மாதிரியான நபர்கள் ரொம்ப பிரகாசமாக வந்து ஷைன் பண்ணுவாங்க. சைலன்ஸ் அண்ட் தண்டர் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ட்ரேடிங்கில் நீங்கள் சில இழப்புகளை சந்திச்சிருக்கீங்க. என்ன சொல்லப்போனால் மிகப்பெரிய இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. அதன் மூலமாக சில மன உளைச்சல்களுக்கு நீங்கள் உள்ளாகி இருக்கீங்க. உங்களை வந்துட்டு ரெக்கவரி பண்ணுறதுக்கான வழிகள் நீங்கள் தெரியாமல் இருக்கீங்க. அதை வந்து கொஞ்சம் யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட அதை ஷேர் பண்ணி, நான் என்ன தான் அந்த இடத்துல நான் வந்து தப்பு பண்ணியிருக்கேன், இதை எப்படி வந்து ரெக்டிஃபை பண்ணுறது, இந்த இடத்துலேருந்து இந்த விஷயத்தை சீர்படுத்த முடியுமா, இந்த விஷயத்துக்கு நான் சரியான ஆள் தானா, இதை நான் கண்டினியூ பண்ணலாமா, இந்த மாதிரியான சில ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போது இங்கே தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கவுன்சிலிங் பேரில் வழங்கப்படும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் உண்மைகளை மட்டுமே தான் பேசணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பங்குச்சந்தை ஒரு பழக்கத்தை பல ட்ரேடர்ஸ் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து இழப்புகளை சந்திக்கும் போது அதை அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு பூட்டி மறைச்சி வச்சுக்குவாங்க. யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க, ஃபேமிலியில் ஷேர் பண்ண மாட்டாங்க. இன்னும் சில வந்து ஃபேமிலிக்கே தெரியாமலே வந்துட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணும்பொழுது ஏற்படக்கூடிய இழப்புகளை வந்துட்டு வேறு யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது. வீட்டில் அவ்வளோ பேர் அன்புக்குரியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்பா, அம்மா, பிரதர், சிஸ்டர்ஸ், ஸ்பௌஸ் இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு அதை வந்து மன உளைச்சலுக்கு உண்டாகி அது மூலியமாகவும் சில நேரங்களில் விட்டதை எப்படியாவது பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகப்படியான மெனக்கெடுதல்லாம் பண்ணி அங்கே கடனை வாங்குவோம், இங்கே கடனை வாங்குவோம், இதை விற்றுருவோம், அதை விற்றுருவோம், இந்த மாதிரிலாம் பல முயற்சிகள்லாம் செஞ்சு அந்த ஒரு இம்பல்ஷன், அந்த கம்பல்ஷன், இம்பல்சிவ் ட்ரேடுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு நிதானம் இல்லாத போது அதோடைய ரிசல்ட் எப்படி அந்த இடத்துல நல்லபடியாக வரப்போகுது? அப்போது அந்த மாதிரியான மேற்படி தவறுகள்லாம் செய்யாமல் எனக்கு ஒரு சின்ன ஆலோசனை இந்த இடத்துல தேவை, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் எனக்குள்ளே வந்துகிட்டு இருக்கு, இந்த விஷயங்களெல்லாம் என்னால் ஓவர் கம் பண்ணி வர முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரேடிங் ஆஸ்பெக்டில், trading psychology ஆஸ்பெக்டில் உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கான கவுன்சிலிங்கை நீங்கள் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம். 1 hour 2 ஹவர்ஸ்னாலும் உங்களுக்கு டீட்டெயில்டாக அந்த கவுன்சிலிங் அசஸ் பண்ணி கொடுத்து உங்களுக்கான வழிகள் அந்த இடத்துல காட்டப்படும். அந்த இடத்துல இன்வெஸ்டிங் டிப்ஸ், trading tips இந்த மாதிரியான விஷயங்கள் எப்பவும் சொல்லப்பட மாட்டாது, அந்த இடத்துலையும் சொல்லப்பட மாட்டாது. உங்களுக்கான வழிகள் அந்த இடத்துல காட்டப்படும். இதை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உறுதியாக. திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you so much. Bye bye.